இந்த வீடியோவில் ஒரு அரிய தகவலை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுவும் ஒரு அற்புதமான தகவல், ஆதிசங்கரர் நமக்கு அருளிய தகவல். அது என்னன்னு நம்ம பார்க்கலாமா? சிரகசன் அப்படின்னு ஒரு கபாலிகனுக்கு நரபலி கொடுப்பவன் ஆதிசங்கரர் கதை ஒன்றை சொன்னாராம். அது என்ன கதை தெரியுமா? வேடம் ஒருவன் வந்து மானை பிடிக்க முயன்ற போது அதோட கொம்பு ஒன்று சிக்கிடுச்சு. அப்போது அவன் அதை கொல்ல முயன்றான். அப்போ அது சொல்லிச்சு, கொஞ்சம் பொறு, என்னோட மனைவி கிட்ட நான் சொல்லிட்டு வந்து உனக்கு உணவாகிடுறேன்னு சொல்லிச்சு. இவனுக்கு மனசு இல்லை. சரி அப்படின்னு அறகுற மனசுடன் வேடனும் போ போ அப்படின்னு சொல்லி அதை அனுப்பிச்சி வச்சுட்டான். கொஞ்ச நேரத்தில் அந்த ஆண்மானுடன் பெண்மானும் அதோட ரெண்டு குட்டிகளும் அவன் முன்னே வந்து நின்றன. என்ன அப்படின்னு அவன் கேட்டான். ஒருவரை விட்டு ஒருவர் நாங்கள் வாழ மாட்டோம், அப்படி வாழ்கிறதுல அர்த்தம் இல்லை, எங்கள் நால்வரையும் ஒரே நேரத்தில் கொன்றுவிடு அப்படின்னு சொல்லிட்டு வேடன்ட்டு அந்த பெண்மான் சொல்லிச்சான். இதை கேட்ட வேடனுக்கு ரொம்ப மனசு இறங்கி போச்சான். ஆஹா, என்ன ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு அம்பும் வில்லும் கீழே நழுவி விழுந்துதான். இதை கண்ட சிவபெருமான் என்ன பண்ணாராம், அம்பிகையோடு எழுந்தருளி வேடனுக்கு மோட்சமளித்தாராம். அதே மாதிரி மான்களுக்கு நட்சத்திர பதவி கொடுத்தாராம். அவை வானமண்டலத்தில் மிருக சிரீடம் அப்படிங்கிற நட்சத்திரமாக மின்னியதான். இந்த நட்சத்திர தொகுதியில் பார்த்தா உங்களுக்கு 4 நட்சத்திரம் இருக்கும் வானத்தில். மிருக சீரீட நட்சத்திரத்தினர் வாக்கு தவறாததோடு பாசத்திற்கும் கட்டுப்பட்டவர்கள் அப்படிங்கிறத நாம் இதிலிருந்து அறிஞ்சு கொள்ளலாம். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.